ஐயா அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தயவு வந்தன ஐயா. எப்படி நல்லா இருக்கீங்களா ஐயா? ஐயா, நீங்கள் ஒரு ஐயா கூட சத்விசாரம் ஒரு ஒலிப்பதிவு, பழைய ஒரு ஒலிப்பதிவு கேட்டேன். அதில் வந்து மகாமந்திரம் நம்ம ஒரு பத்து நிமிஷம் சொன்னால் போதும், நம்ம தொடர்ந்து சொன்னால் அது வந்து வானொலியாக ஆகிடுவோம், நம்ம ரேடியோவாக ஆகிடுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்குங்க ஐயா. மகாமந்திரம் இது அகவல் வந்து நம்ம படித்து படித்து உணர்ந்து அதை வந்து புரிஞ்சுக்கணும், ஆராய்ந்து அறிஞ்சிக்கணும். அது அதை பாராயணம் பண்ணுறது அது கூட அதே மாதிரி ஆகிடுங்களா? நம்ம ரேடியோ மாதிரி அது தினமும் பாடுறது அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் ஆகிடுங்க இல்லைங்களா ஐயா? இது கொஞ்சம் விளக்குங்க ஐயா. நன்றி, தெய்வங்க ஐயா.
தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பு வடிவம் தயவு திரு வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு அன்பான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து நீங்கள் வள்ளல் பெருமான் ஆயிரத்தி எட்நூ எட்நூற்றி எழுபத்தி மூணில் முதல் முதல்ல சன்மார்க்க கொடி ஏற்றி தான் அந்த முழுமையான ஒரு மகா மந்திரத்தை வந்து உலகுக்கு தெரிவிக்கிறார். இதை வந்து ஆண்டவர் எனக்கு தெரிவித்தார். இப்போ இதில் சில முக்கிய விஷயங்களை நம்ம கவனித்து பார்த்து அப்புறம் நாமே தெளிவுக்கு வரணும். அப்புறம் நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. இப்போ அதை மட்டும் நான் கோட் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. என்ன சொல்கிறாரு? இறைவன் வந்து அந்த மகா மந்திரத்தை தெரிவிக்கிறார். அப்படி தெரிவிக்கும் பொழுது Vallalar நமக்கு என்ன சொல்கிறார் அதை அவர் சொல்கிறார். அதாவது இறைவன் வந்து இந்த மகா மந்திரத்தை முன்பு இருந்த எல்லாவற்றையும் தவிர்த்து மூன்று எழுத்து, ஐந்து எழுத்து, எட்டு எழுத்து, இந்த மாதிரி எத்தனையோ எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட எழுத்தளவுக்கு தான் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து மகாமந்திரத்தை இதுக்கு முன்பு சமய மத யோக மார்க்கங்கள்லாம் இந்த மந்திர உச்சாரணம்ன்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கு. சைவத்தெல்லாம் வந்து சிவாய நம என்பார்க்கு அபாயம் ஒரு காலும் இல்லை. இதை வள்ளல் பெருமானே வந்து ஒரு அன்பருக்கு கடிதம் எழுதும்போது இதை கோட் பண்ணி காமிக்கிறார். இது சத்தியம், இதை வந்து மற்றவங்களுக்கு வாசித்து காட்டப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சைவ ஆகமத்தில் சிவாய நம்ம இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை எப்பவும் ஜபிக்கணும் அப்படின்றது. பெருமானாரும் சுத்த சன்மார்க்கம் விளங்கும் காலத்தில் கூட ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுக்கு பிறகு கூட அன்பர்களுக்கு கடிதம் எழுதும்போது பஞ்சாட்சர மந்திரத்தையும் ஓங்கார பஞ்சாட்சரையும் சிவ பஞ்சாட்சரம்னு சொல்றது, இதை வந்து வலியுறுத்திருக்காங்க. அப்போ இது வந்து அந்த மகாமந்திரத்தை ஆண்டவர் பகிரங்கமாக வெளிப்படுவதற்கு முன்பு அதை இது பண்ணார். அப்போ வந்து வள்ளல் பெருமானுக்கு தெரியாமலாம் இருந்திருக்காது. அப்பவே அருட்பெருஞ்சோதி கடவுள் ஒருவர் தான் உண்மை கடவுள் அப்படின்றது எனக்கு இளம் பிராயத்திலேயே உணர்த்தி அருளினாய் அப்படின்னு கடிதத்தில் சொல்றார். அப்படி இருக்கும்போது வள்ளல் பெருமான் எவ்வளோ எவ்வளவோ காலத்துக்கு முன்னாடி அந்த சிவாய நம என்பார்க்கு அபாயம் ஒரு காலும் இல்லை அப்படின்றார். இதுக்கு வந்து அர்த்தம் ஓம் நமச்சிவாய அப்படின்றது வாய்விட்டு சொல்ல வேண்டிய ஒரு பஞ்சாட்சர மந்திரம். இதுக்கு தூல பஞ்சாட்சரம்னு சொல்லுவாங்க. இது நாக்கு வழியா வாய்விட்டு சொல்லணும். ஆனால் சூக்கும பஞ்சாட்சரம்ன்றது நாக்கு அசையாம சொல்றதா அப்படின்னா அது சொல்றதே கிடையாது. மனதால் நினைக்கிறதுனா மனதால் நினைச்சு அது என்ன சொல்ல வருது அப்படின்றது தான் இறைவனோடு ஒன்றி நிற்கின்ற ஒரு உபாயத்தை நமக்கு சுட்டி காட்ட வந்ததுதான் சிவாய நம. இந்த சிவாய நம என்ற பஞ்ச ஐந்து எழுத்து மந்திரத்துல வலது பக்கம் சிவ அப்படின்ற எழுத்தும், இடது பக்கம் நம என்ற இரு எழுத்தும், நடுவில் வந்து யா அப்படின்ற எழுத்து இருக்கு. இதுக்கு நிறைய பொருள் உண்டு. பல கோணத்துல சைவ ஆகமத்துல பொருள் சொல்லியிருக்காங்க. ஒரு கோணத்துல பார்க்கும்போது இன்னொரு கோணத்துல வந்து அது வந்து சரி வராது. அது வந்து பல்வேறு கோணங்கள்ல பொருள் தருகின்ற ஒரு அதிசூக்குமான ஒரு அந்த மந்திரத்தினுடைய பெருமை. இதுல வந்து நம்ம அப்படின்றது அந்த திரோதாயி, இந்த மலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா நம அப்படின்னா நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்ற ஒரு அர்த்தம். எல்லா மந்திரத்துகளையும் நம நம நமன்னு வரும். ஓம் சிவாய நம, அப்புறம் வந்து ஓம் சரவண பவாய நம, ஓம் ராமலிங்காய நம, இப்படிலாம் நமன்ற வருது. எல்லா ஆயிரத்தி எட்டு மந்திரங்கள் சொல்லும்போது நம அப்படின்னு சொல்லுவாங்க. வடமொழியில் நமக அப்படின்னு சொல்லுவாங்க. நமன்னா நமஸ்கரிக்கின்றேன், வணங்குகின்றேன். வணங்குகின்றேன்னா என்ன?
நெடுங்கிடக்கையா ஆறங்கம் உடல் மண்ணில் படும்படி தோய்ந்து திருச்சன்னதி முந்து விழுந்து வணங்குதல். இது வந்து உபாய முறை. இது வந்து அடியற்ற மரம் போல் விழுந்து வணங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேக நிலையில செய்யறது. இந்த தேக நிலையில செய்யறதுனால அது முழுமையான வணக்கம் ஆகிவிடாது. ஆனால் இது செய்து பழகணும். இந்த நமன்றது என்னன்னா, வணங்குதல்னா அருளுக்கு அடங்கி போதல். நாம் ஒடுங்கி நிற்க வேண்டும். நான் என்கின்ற தற்போதும் ஒழிந்து நிற்க வேண்டும் தான் நம நமஸ்கரிக்கிறேன். வணங்குதல், அவருடைய திருவடியில் வணங்குதல் அப்படின்னா தற்போதும் முற்றிலும் அற்ற ஒரு நிலை தான் நமஸ்கரிக்கின்றேன், வணங்குதல் பேர். நான் என்பது ஒன்றுமே இல்லை, எல்லாமே நீதான் அப்படின்ற உண்மையை உணர்ந்து இந்த அகங்கார போதம், நான் என்கின்ற அகங்காரமும் எனது என்கின்ற மமகாரமும், அந்த ஒரு நான் எனது இரு, நான்றது இருத்தல், எனதுன்றது அனுபவித்தல், இந்த ஒரு நிலை போகணும். உண்மையில இருத்தலும் அனுபவித்தலும் இறைவனுக்கு உரியதே ஒழிய ஒரு தனிப்பட்ட நபர் வந்து புதிதாக வந்து இங்கு இருக்கவோ அல்லது உலகியல் சம்பந்தப்பட்ட சுகபோகங்களை அனுபவிக்கவோ அல்லது அகமார்க்கமாக சென்று பரம்பொருளை மெய்ப்பொருளை அனுபவிக்கவோ எதுவானாலும் சரி, இருத்தல் என்பது ஒன்று இருந்தால் தான் முடியும். ஆனால் இருத்தல் என்பது சத்து பொருளாகிய இறைவனுக்கே கூடுமே ஒழிய அவருக்கு அந்நியமாக வேறு எவரும் இல்லை. அதனால் எவருக்கும் இருத்தல் என்பது கூடாது. இருத்தல் என்பது அது சித்து சம்பந்தப்பட்டது. இறைவனே சத்தாக இறைவனே அருள் அனுபவ வாழ்வின் நிமித்தமாக ஒரு சித்தாகிய ஆன்மாவாக தோற்றிக் கொண்டுள்ளார். ஆனால் அதை முதல்ல ஆரம்ப கட்டத்துல அதை மறைத்து விடுகிறார். அந்த மறைப்பு நீங்கிய போது நான் எனது என்பது கருணையும் சிவமுமாக அனுபவப்பட வேண்டும். அதுக்கு நம்ம உடல் பொருள் ஆவி ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்கிறது பேர் தான் தற்போதம் இழத்தல். அதுதான் உண்மையான வணக்கம். அதாவது அருளுக்கு அடங்கி போதல், அருளிலே நம்மை நான் எனது என்பதை கரைத்து விடுதல். இதுதான் நான் மூழ்கி நான் போய் அதுவாக பெறுவேனோ. இந்த நான் மூழ்கி நான் போய் அது வரையில கட் பண்ணிடுங்க. இது வள்ளல் பெருமான் சொன்ன வாசகம். அதுல நான் மூழ்கி நான் போயின்றது தான் வணங்குதல். தற்போதும் முற்றிலும் இழந்து நிற்றல், அற்று நிற்றல். அதாவது பூரண சரணாகதி தத்துவத்தை சொல்றது தான் இந்த நமன்றது. ஆக முதல்ல நம தான் நமக்கு வந்து அனுபவத்துக்கு வரணும். அது வராம நம நமன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி வரும்? அப்படி தற்போதும் இழந்து நிற்கின்றது யாருன்னா அந்த நடுவுல இருக்கிற யா என்கின்ற ஆன்மா. அதுதான் சித்து, அதுதான் அறிவு. அறிவு என்கின்ற அணுத்துவமான உணர்வு நிலைதான் உண்மை மனிதனாக இருக்கிறது அவன். ஆனா நம்ம வந்து அன்சர்டைனிட்டியில இருக்கிறோம், அதாவது இருள் நிலையில இருக்கிறோம். நாம் இருக்கிறோம் அப்படின்னு நாம சொல்றோம். நான் அனுபவிக்கிறேன் இந்த உலகியல் சுகங்களை, எத்தனையோ விதமான சுகங்களை அனுபவிக்கிறோம். ஆக நான் இருக்கிறேன், நான் அனுபவிக்கிறேன் சொல்றமே ஒழிய, அந்த இருக்கிறேன்னா எப்படி என்னால் இருக்க முடிகிறது அதை பற்றி நாம் யாருமே நினைச்சு கூட பார்க்கறதில்ல. ஏதோ இருக்கிறோம். அந்த இருத்தல் என்கின்றது அது ஒரு ஸ்பேஸ், அது ஒரு வெளி, உணர்வுமயமான அணுத்துவமான ஒரு உயிர் உணர்வு வெளி. அது உடலோடு சேர்ந்து தான் அது விளக்கம் பெறும். இந்த பௌதிக உடலும் உயிர் ஆற்றலும் ஆன்மா என்கின்ற மெய்யுணர்வும் இது மூன்றும் கூடிதான் எகர ஆன்மாவாக நடுவில் இருக்குது. இந்த எகர ஆன்மாவில் தான் சச்சிதானந்த அனுபவம், சிவ அனுபவம் பெற முடியும். சிவ அனுபவம் பெறுவதற்கு முன்பு நான் எனது என்கின்ற தற்போதும் ஒழிய வேண்டும். தற்போதும் ஒழிந்த ஒரு நிலை நமக்கு எப்படி உணரும்னா எகர ஆன்மாவிலே நாம் உணர வேண்டும். அந்த எகர ஆன்மா என்பதுதான் சிற்றம்பலம், சிற்றசபை. அது என்னன்னா அதுதான் இறைவனுடைய சிறப்பு வடிவம். ஆக இறைவன் அருள் அனுபவத்திற்காக வேண்டி சித் வடிவம் பெற்றுள்ளார். அந்த எகர ஆன்மாதான் கடவுளுக்கு சிறிய வடிவம், கடவுளுடைய சித்து உருவம் அப்படின்னு சொல்றார். அந்த ஒரு நிலை அங்கதான் நம்ம வந்து தற்போது இழந்த நிலையில அங்க நம்ம உணர்றோம். உணர்ந்து அந்த எகர ஆன்மா வெளிக்கு உள்ள போக அவருடைய அதீத நிலையில சிவ அப்படின்ற இரண்டு எழுத்துக்கள் அனுபவப்படும். அது என்ன அனுபவப்படும்னா அந்த சி என்பதுதான் அன்பு இருப்பாகிய கடவுள், அதுதான் அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறது. வா என்பது அந்த அன்பு இருப்பாகிய அருட்பெரும் ஜோதி கடவுளுடைய அத்துவித தன்மை தான் தனிப்பெரும் கருணை என்கின்ற அருள் உணர்வு. அது அவருடைய தன்மை. இது ரெண்டும் தனித்தனியெல்லாம் இருக்க முடியாது. சர்க்கரையும் இனிப்பும் தனித்தனியாக இருக்காது, பூவும் வாசமும் தனித்தனியாக இருக்காது. அதுபோல இரண்டும் ஒன்றான நிலையில அம்மையும் அப்பனுமாய் அந்த எகர ஆன்மா வெளிக்கு உள்ளே போகும்போது அது இருக்கும். நம்ம எழுத்து வழியில பார்க்கும்போது சிவ தனியாகவும் யா தனியாகவும் நம்ம தனியாகவும் இருக்கு. ஆனால் அப்படி இல்லை. எகர ஆன்மாவுக்குள் தான் எல்லா அனுபவம். தற்போதும் நீங்கிய ஒரு நிலையில நான் போய் நான் மூழ்கி நான் போய் அது ஆக பெறுகின்ற ஒரு அனுபவம் அந்த எகர ஆன்மாவுக்குள்ளதான் அது கிடைக்கும். எப்ப கிடைக்கும்னா அங்க இருக்கிறது அதீதத்துல, அந்த எகர ஆன்ம வெளிக்கு உள்ள அதீதத்துல அமர்ந்திருப்பது அகண்ட வெளி முற்றும் நிறைந்த அந்த இயற்கை உண்மை என்கின்ற சத்து பொருள் தனது அருள் தன்மையோடு அருள் வளத்தை அருள் விளக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவரோடு நாம் அத்விதமாகத்தான் இயற்கையிலே இருக்கிறோம். இந்த ஒரு உண்மை நிலையை நாம் அனுபவமாக பெற்றுக்கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த சிவய நம என்கின்ற சுக்கும பஞ்சாட்சரம் நமக்கு அருளப்பட்டது. அதை இந்த உண்மையை சாதனத்தை செய்யாம இது மனம் கடந்த மோன நிலையில மந்திரம் சொல்லிட்டு இருக்கும்போது மனம் இது பண்ணும். இந்த மந்திரம் சொல்லுகின்ற அதிசூக்கும பதார்த்தத்தை பத அர்த்தத்தை அறிந்து கொண்டு, அதுதான் மணிவாசக பெருமான் சொல் சொல்லிய பாட்டின் பாட்டின் பொருள் உணர்ந்து, இந்த சொல்லிய பாட்டு, அந்த பாட்டுக்கு அந்த பாட்டு எங்கிருந்து வந்தது, எதை பத்தி சொல்ல வந்தது, அந்த பொருள். பொருள் என்ன? கருணையும் சிவமே பொருள் என காணும் காட்சியை பெறுக. சொல்லிய பாட்டின் பொருள்னா அதுதான் சிவ என்கின்ற பொருள். அந்த பொருளை உணரணும். நம்ம பாட்டை பிடிச்சிக்கிறதோ மந்திரத்தை பிடிச்சிட்டோ இருந்தா நம்ம வெளியில தான் இருக்கிறோன்னு அர்த்தம். நம்ம அதுலேயே நமக்கு வந்து ஆண்டவர் நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பார் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கொடுப்பார், அது பல பிறவிகள் ஆயிடும். ஆக உடனடியான நம் பலன் கிடை பெற்றுக்கொள்வதற்காக இந்த மனித பிறவி நமக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் பொழுது சிவாய நம என்பார்க்குன்னா என்று வாய்விட்டு சொல்லுவார்க்குன்ற அர்த்தம் பண்ணனா அது தப்பா போயிடும். அது சொல்லுகின்ற வண்ணத்தில் நாம் நிற்க வேண்டும். சரிங்க. இப்போ கொடியேற்றுறது வள்ளல் பெருமான் அந்த மந்திரத்தை வெளிப்படுத்துறார். ஆண்டவர் வெளிப்படுத்தின மந்திரத்தை அது குறித்து வள்ளல் பெருமான் ஒரு கருத்து சொல்றார். என்ன சொல்றாரு? அந்த மகாவாக்கிய திருமந்திரத்தை வெளிப்படுத்திய தருணத்தே என் உள்ளத்தில் பொங்கி எழுந்த ஆன்ம நேய ஒருமை பாட்டுரிமையை பற்றி குறித்தேன், குறிக்கின்றேன், குறிப்பிப்பேன்.
ஆண்டவர் வள்ளலாருக்கு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்ற மந்திரத்தை சொல்றார். அது அப்படியே சொல்ல வேண்டியது தானே, ஆனா சொல்லலை. வள்ளலாருக்கு அவருடைய மெய் அறிவில் என்ன புரிஞ்சுதுன்னா, அந்த மந்திரத்துக்கு பொருள் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை பற்றி அந்த மந்திரத்தை வெளிப்படுத்தும் தருணத்தே என் உள்ளத்தே பொங்கி எழுந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை பற்றி குறித்தேன், குறிக்கின்றேன், குறிப்பிப்பேன். ஆண்டவர் குறிச்சது மந்திரம், ஆனால் அதுக்கு பதில் வள்ளலார் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை தான் சுத்த சன்மார்க்கம் அப்படின்ட்டார். அதை தான் விண்ணப்பத்தில் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை பற்றி உங்களுக்கு ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். அந்த ஆன்மா, நேயம், ஒருமை, பாடு, உரிமை, இது ஐந்து வார்த்தைகளை ஆண்டவர் வந்து அதை விரிவுபடுத்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்றார். ஆக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்க அருட்பெருஞ்சோதி ஈக்குவல் டு ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. இதுதான் எங்களுக்குள்ள ஒரு வினாடி கூட விலகாமல் நிறைந்து விளங்கணும்னா அப்படின்னா என்ன என்ன அதுதான் அருள் உணர்வு. அந்த அருள் உணர்வு தான் ஒருமை என்கின்ற உண்மையில இருக்குது. அதனாலதான் என்னை போல் ஒருமையுடன் இருங்கள். எத்தனை கோணத்துல இவ்வளவு தெளிவாக விளக்கியிருக்காரு. அப்புறம் ஒரு ஐயா கேட்குறாரு, எவ்வளோ நேரம் சொல்லலாம், எப்போ சொல்லலாமா, ஒரு மணி நேரம் மந்திரம் சொல்லலாமா? அப்போ அவங்க அடிமனத்தில் என்ன இருக்குன்னா, ஏதோ ஒரு பலன் கருதியோ இல்லை சோம்பல், நமக்கு உடம்புல சோம்பல், நம்ம வந்து தியானம்லாம் பண்ண முடியாது, வயசெல்லாம் ஆகிப்போச்சு, நம்ம அதுக்கெல்லாம் மனதை ஒருநிலைப்படுத்தி புருவமத்தில் வைக்க முடியாது, சரி மந்திரத்தை சொல்லி நம்ம காலத்தை கழிச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் இந்த மாதிரிலாம் வந்து பத்து நிமிஷம் மட்டும் சொன்னிட போதுமா, ஒரு மணி நேரம் சொல்லலாமா, இல்லை எப்போவுமே சொல்லிட்டு இருக்குமா அப்படின்னா அதை டேப் ரெக்கார்டு போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாமே. சரி, அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறார். நமக்கு முதற்சாதனம் கருணை ஆதலினாலே, கருணைன்னா இங்கே ஜீவகாருண்யம் நினைச்சக்கூடாது. இங்கே சொல்லப்படுகிற கருணை வந்து தனிப்பெரும் கருணை, அருள் உணர்வு நிலை, அருள் நிலையை பெற்றுக்கொள்ளுது, அதுதான் கருணை அப்படின்றார். அதுதான் எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. எங்கே யாருடைய உள்ளத்துல தனிப்பெரும் கருணை அவங்க அருள் உணர்வா இருக்காங்களோ அது அவங்க தான் சிவமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆக இறைவனுடைய தன்மை தான் இங்கு நாமாக விளங்குகின்றது என்ற உண்மையை சொல்ல வந்ததுதான் அந்த மகாமந்திரத்தினுடைய பொருள். அதனால கடவுளுடைய கருணை என்கின்ற அருள் உணர்வு நிலை, அருள் நிலை தான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது. அதுதான் லட்சியம். அந்த அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெருஞ்சுகம் அருட்சுகம் பிற என வகுத்தமை சிவமே. அருள் நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள் நிலை காண்கன புகன்றமை சிவமே. அருளறியார் தமை அறியார் எம்மையும் பொருளறியார் என புகன்றமை சிவமே. இந்த அருள் தான் இன்னொரு வாட்டில் கருணை. அருள்னாலும் கருணைனாலும் தயவுனாலும் ஒரே பொருளைத்தான் குறிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த பேருபதேசத்திலே குறிச்சிருக்கார். ஆக இங்கு சொல்லப்படுகின்ற கருணை வந்து ஜீவ தயவு கிடையாது, அது கடவுள் தயவாகிய அருள் உணர்வு நிலை, அருள் நிலை, திருவருள் நிலை. அதைத்தான் சன்மார்க்க கொடியில மேலேயே அந்த மஞ்சள் கால் பாகம் வச்சுட்டு அது வந்து தனிப்பெரும் கருணையை குறிக்குது. அதுதான் நம்முடைய லட்சியம். அதுதான் என்னை போல் ஒருமையுடன் இருங்கள். அந்த தனிப்பெரும் கருணை உணர்வு பெற்றுக்கொண்டோம்னா நமக்கு யாவும் தானேயான அந்த உண்மை, ஒன்றான இருப்பு உண்மை விளங்கும். அதுக்கு தான் அந்த கருணை முதற்சாதனம் ஆதலினாலே இந்த மந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார். இதை விட வேற என்ன மாதிரி விளக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? அதை சொல்லுங்க. சரி, அதுக்கு கீழே இஃது வாச்சியார்த்தம். இந்த ஒரு வார்த்தை ஏன் சொல்றாரு? வாச்சியார்த்தம்ன்றது முதல், அதுக்கு கடைசி அந்தத்தில் இருக்கிறது லட்சியார்த்தம். சுத்த சன்மார்க்கம் என்பது வாச்சியார்த்தம் அல்ல, இது லட்சியார்த்தம். நம்முடைய லட்சியம் என்னென்ன அதையும் சொல்றாரு. வேற என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் இக்காலம், அதை நம்ம பார்த்தோம். ஆக இவ்வளவும் இவ்வளவு தெளிவாக விளக்கிட்டு நான் மந்திரத்தான் சொல்ல போறேன். அது அதுக்கு வந்து எத்தனையோ சமய மார்க்கங்கள்லாம் இருக்கே, யோக மார்க்கங்கள் இருக்கே, அதுக்கு சுத்த சன்மார்க்கத்தை நம்ம வர வேண்டியதே கிடையாது. அதை பற்றிக்கிட்டு அதே போதும் இந்த ஜென்மத்தில் அப்படின்னா அதுக்கு போயிடலாமே. ஆக எந்த ஒரு மந்திரம்னாலே அது வந்து கருணை, அந்த ஓங்காரம் தான் மந்திரம். அந்த ஓங்கார வண்ணமா நிற்றல் வேண்டும். சரி, மேற்கொண்டும் சொல்றார், இவ்வண்ணம் இவ்வண்ணம் சாதனம் முதிர்ந்தால் முடிவான இன்ப அனுபவத்திற்கு தடை ஏதும் இல்லை. இவ்வண்ணம் என்ன, அந்த மந்திரம் என்ன சொல்லுது, என்ன சொல்ல வருதோ அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அந்த வண்ணம் நீங்கள் சாதனத்தில் நிற்றீர்களானால் முடிவான இன்ப அனுபவத்திற்கு தடை ஏதும் இல்லை. இல்லை அப்படிலாம் சொல்லலை Vallalar. இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தால் முடிவான இன்ப அனுபவத்திற்கு நாம் போயிடுவோம் அப்படின்னா சரி, ஓகே. இதெல்லாம் சுவாமி சரணானந்தா எல்லாம் சொல்லியிருக்கார், தெளிவாக சொல்லியிருக்கார். இங்கே வந்து மந்திர உச்சாரணம் பண்ணிக்கிட்டு அந்த இறைநிலையை பெற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு கொஞ்சம் பாடுபட வேண்டியதுதான் இருக்கு. முயற்சி, அருள் உற முயலுக அப்படின்னு தான் சொன்னாரே தவிர நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லலை. அது ஏன் மந்திரத்தை சொல்லணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னு தெரியலையே, அது ஏன் விரும்புறீங்க? அந்த சொல் வந்து இறைவன் ஆகிடுமா? அந்த சொல் எங்கேருந்து வருது? யாரை அடிப்படையாக வச்சு வந்தது? அங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே அப்படின்றார். அந்த நிறைந்த பெருவெளி அனுபவத்திலிருந்து தான் அந்த அனுபவத்தை ஓரளவுக்கு சுட்டி காட்டுறதுக்கு தான் அந்த மந்திரத்தை வெளிப்படுத்துறார். நிறைந்த பெருவெளி அனுபவம் என்ன நிறைந்த? இயற்கை விளக்கம் நிறைவாகிய சத்திய ஞான சபை கண்ணு, இயற்கை உண்மை நிறைவாகிய அருட்பெருஞ்சோதி சுரூபராய், இயற்கை இன்பம் நிறைவாகிய சிவானந்த ஒருமை திரு திருநடன செய்கையை எல்லா உயிர்களும் இன்பமடைதல் பொருட்டு புரிகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அதாவது அந்த சத்து பொருளும் மூன்று பாகங்களை கொண்டது. ஒன்று தான், அதுல மூன்று நிலை இருக்கு. சத்து, சித்து, ஆனந்தம். இது சைவ ஆகமத்துல ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதாவது இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம். இதுதான் உண்மை, அறிவு, ஆனந்தம். இந்த உண்மை, அறிவு, ஆனந்தம்ன்றது ஒன்றுத்திலேயே இருக்கே. அந்த சச்சிதானந்தமும் நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அது நிறைவா இருக்கு. ஒவ்வொன்றுமே நிறைவா நம்ம தலைக்கு நடுவில் இருக்கு. அதை முயற்சி செய்து அதிலே கவனத்தை வைத்து நம்ம சிற்றவையில் நாட்டத்தை வைத்து நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை புறநிலையில் இருந்துகிட்டு மந்திரம் சொல்றது அது சுத்த சன்மார்க்கம் அல்ல. சுத்த சன்மார்க்கம் என்பது சுத்த சத்து நிலையாகிய அருள் நிலையிலிருந்து நாம் விரிந்து விளங்குவதுதான் சுத்த சன்மார்க்கம். இன்னொன்று பாராயணம் தோத்திரம் அப்படின்றது சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்தவரையில் தேக நிலையிலிருந்து பண்ணுறதுனால குறைஞ்சபட்ச பிரயோஜனத்தை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு ப்ராசஸில் தான். இறைவன் எப்போதும் நம்ம இறைவன்கிட்ட வந்துட்டோம்னா கைவிட மாட்டார். ஆனால் நமக்கு எந்த ஸ்பீடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் கிடைக்கும். அதை நம்ம மெதுவாக போனோம்னா வயசு மட்டும் ஆகிடும். அப்போ மூப்பு வந்து இறந்து போயிடும். அடுத்த பிரிவில் கைவிட மாட்டார். அடுத்து இன்னொன்று அடுத்த பிறவி வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அப்போவும் நாம தான் முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சாதான் திருவருள் உதவி செய்வதற்கு முன்ன வரும். முயற்சி இல்லாமல் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஆக அருள் உற முயலுக அப்படின்னு சொன்னார். அதனால் தோத்திரம் தியானம் ரெண்டுமே எது செஞ்சாலும் தேக உணர்வு கடந்து மனதில் எண்ணங்கள் அற்ற நிலையிலே உள்ளொளி நிலையில் பொருந்தி சிற்றவை நாட்டத்தோடு இருந்து அதை அந்த பாட்டினுடைய சுக்கும பொருளை புரிந்து கொண்டு அந்த மேல்நிலையில் ஒன்றி இருந்து கொண்டு நாம் பாட வேண்டும். அதுதான் தோத்திரம். நன்றி ஐயா. தயவு வந்தனம் வந்தனம்.